அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இன்றைய நாளில் விருச்சிகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாளில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குருவும், சிம்மத்தில் சுக்கிரனும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே மாதிரி மகரத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சந்திர கிரகணத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டான இந்த ஆண்டில் இந்தியாவில் ஒரே ஒரு சந்திர கிரகணம் மட்டுமே தெரியுங்க. அதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை சந்திர கிரகணம் நிகழ்கிறது. பௌர்ணமி திதி அஸ்வினி நட்சத்திரத்தில் ராகு கிரகஸ்தத பார்சுவ சந்திர கிரகணம் நிகழ்ந்துங்க. கிரகண ஆரம்பம் இரவு ஒன்று ஐந்து மணி, மத்தியமம் இரவு ஒன்று நாற்பத்தி நான்கு மணி, கிரகண முடிவு இரவு இரண்டு இருபத்தி மூணு மணி. அஸ்வினி, ரேவதி, பரணி, மகம், மூலம் நட்சத்திரங்களிலும் சனிக்கிழமைகளிலும் பிறந்தவர்கள் கிரகண சாந்தி செய்து கொள்ள வேண்டுங்க. அதே மாதிரி இவர்கள் அனைவருமே இரவு ஏழு முப்பது மணிக்கு மேல் எதுவும் சாப்பிடக்கூடாது. வயோதிகர்கள், குழந்தைகள், நோயாளிகள், கர்ப்பிணி பெண்கள் ஆகியோருக்கு விதிவிலக்கு உண்டு. கருவுற்ற பெண்மணிகள் சந்திர கிரகணத்தை பார்க்கக்கூடாது. கருவிலுள்ள சிசுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சந்திர கிரகணம் பிடிக்கும் போது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மகத்தான புண்ணிய பலனை தருங்க. சந்திர கிரகணம் முடியும் போது தர்ப்பணம் போன்ற பித்ரு பூஜைகளை செய்தால் அதிகமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி சூரிய கிரகணம் பிடிக்கும் போது தர்ப்பணம் செய்வது அதிக நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இந்த பித்ருக்களுக்கு நன்மை தீர்த்தார் நீர்த்தார் கடன் செய்வது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது நீர்த்தார் கடன் தீர்க்கும் நாள் அன்று திருட்டு என்பதால் அதை இறந்தோருடன் தொடர்பு படுத்தி அதிக ஆதி மனிதன் என் மனம் இதுவரை அதிலிருந்து மனித எண்ணங்கள் மாறவில்லை, கருத்தும் மறையவில்லை. கதிரவன் தெற்கே திரும்பும் ஆடி மாதத்து அமாவாசை, நடுவில் நிற்கும் ஐப்பசி மாதத்து அமாவாசை, வடதிசை திரும்பும் தை மாதத்து அமாவாசை ஆகிய நாட்களில் இறந்தோர் பூமிக்கு வருவார் என்று நம்புவதால் அன்று அவர்களுக்கு படையலிட்டு திருப்தி செய்து அனுப்புகின்றனர். கடலில் நீராடுதலும் கடற்கரையில் வைத்து நீர்த்தார் கடன் தீர்த்தலும் உண்டு. அதே மாதிரி இந்த கிரகண நாட்களிலும் நீர்த்தார் கடன் செய்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி இருக்குங்க. சந்திர கிரகமான இன்றைய நாள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. குறிப்பா பித்ருபா பித்ருபாக்கியம் இல்லாதவர்களுக்கு பித்ருபாக்கிய யோகம் கிடைக்குங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள்ல ஏற்பட்டு வரும் தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் ஏற்பட்டு வரும் பின்னடைவுகள், தேவையில்லாத நஷ்டங்கள், குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. குறிப்பாக சந்திர கிரகமான இன்றைய நாளில் கிரகணம் முடியும் போது முன்னோர்களை வழிபடுவதால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளும் முன்னோர்களும் மகான்களும் ரிஷிகளும் நமக்கு அறிவுறுத்திருக்காங்க. அந்த வகையில பரிகாரத்தை நாம் செய்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பதை தான் இந்த பதிவுல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இன்றைய நாளில் விருச்சிகராசினியர்கள் முன்னோர்களை வணங்குவதால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அந்த வகையில் விருச்சிகராசினியர்களுக்கு இந்த இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஆறுக்குரிய செவ்வாய் பனிரெண்டில் இருக்கிறாருங்க. மறைமுக பலன்கள் அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளில் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாட்டு வேலை திருப்திகரமாக இருக்குங்க. அதாவது உத்தியோகஸ்தர்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு உத்தியோகத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குது. உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை உங்களுக்கு கிடைக்க இருக்குது. கலைஞர்களுக்கு சுக்கிரனுடைய பலத்தால் ஆதாயம் உண்டுங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. சக ஊழியர்களுடைய உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பணியிடத்தில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை செவ்வாயின் மீது பதிவதால உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகம் ஏற்படுது. அதாவது விவசாய சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வீடு நிலம் வாங்குவதற்கான முயற்சிகள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. உங்களுடைய ராசிக்கு எட்டு பதினொன்னு எட்டு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு உரிய புதன் பன்னிரெண்டில் எதிர்பாராத நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாருங்க. இடமாற்றம் வீடு மாற்றம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமைஞ்சிருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த காலகட்டம் ஆரம்பிச்சிருக்குதுங்க. காரியத்தை திட்டமிட்டபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே மாதிரி இந்த சந்திர கிரகணமான இன்றைய தினத்துல உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக பித்ரு புத்ரு புத்திரபாக்கிய யோகமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பனிரெண்டில் சூரியன், குரு ஆறில் இருப்பதும் ராகு ஐந்தில் இருப்பதும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரமா அமைஞ்சிருக்குதுங்க. இதனால தேவையில்லாத பழிகள் தானாக வந்து தலையில் விழலாங்க. சற்று எச்சரிக்கையோடு கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பா யாருக்காகவும் எதற்காகவும் ஜாமீன் கையெழுத்தோ அல்லது அவர்களுக்கான சிபாரிசையோ நீங்கள் செய்ய வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது நல்லது. அலைச்சல்கள் அதிகரிக்குங்க. என்னதான் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் என்பது உங்களுக்கு தானாக கிடைத்து கொண்டே இருக்குங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அதிகரிக்கும். இது மாதிரியான விஷயங்களை சற்று கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக மாதிரியான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லதுங்க. இந்த சந்திராஷ்டம தினங்களில் வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. பேச்சில் மிகவும் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. அதே மாதிரி இந்த சந்திராஷ்டம தினங்களில் வெளியூர் பயணங்களையோ அல்லது வெளி தூர பயணங்களையோ மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லதுங்க. முக்கிய ஆவணங்களையோ அல்லது சுப காரியங்களை இந்த சந்திராஷ்டம தினங்களில் மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. விருச்சிகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வாயில்லா ஜீவன்களுக்கு ஏதேனும் உணவை அளியுங்க. யாசகர்களுக்கு ஒருவேளை உணவு பொட்டலம் வாங்கி தாருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.